உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழக வாக்காளர்கள் மிரண்டு போயிருக்காங்க, அதுவும் தெரியும். இது வந்து எஸ்ஐஆர் இந்த படிவத்தை ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்கு படித்தவங்களே தடுமாறுறாங்க. இப்படி இருக்கும்போது நாமெல்லாம் என்ன பண்ணுறது? ஏற்கனவே பாராளுமன்றத்தில் எவ்வளோ சட்டங்கள், மக்களுக்கு எதிரான, சமூகத்துக்கு எதிரான சட்டங்களை போட்டு தீர்ப்பு சட்டங்களை போட்டு தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க. இப்போ எஸ்ஐஆரில் வந்து 2002ல் ஓட்டு போட்டவங்க இப்போ ஓட்டு போடலாம், அப்படி இல்லைன்னா யாரும் ஓட்டு போட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ என்னென்னா, தேவையில்லாமல் இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டையும் இந்த டீச்சருங்களையும் போட்டு உயிரை எடுக்கிறாங்க. டீச்சருங்களுக்கு என்ன எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுதோ அதுதான் சொல்ல முடியும். டீச்சருங்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க ஒவ்வொரு வாக்காளரும். ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல மீள முடியல டீச்சருங்களுக்கும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும். இது நான் என்ன சொல்கிறேன்னா, எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் மத்திய அரசாங்கம் தானே, ஏன் நீங்கள் வந்து மாநில அரசில் ஒர்க் பண்ணுற டீச்சருங்களை உயிரை வாங்குறீங்க? எதுக்கு நீங்கள் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை உயிரை வாங்குறீங்க? அவங்கக்கிட்ட மக்கள் சண்டை போட வேண்டியதாக இருக்குது. தேவையே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எலெக்ஷன் அறிவிச்சிட்டோன்னே எலெக்ஷன் கமிஷன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து ஸ்டாஃபுங்களை போடுங்க. உங்கள் எலெக்ஷன் கமிஷன் ஒரு தனியாக ஒரு ஸ்டாஃபுங்களை நியமிச்சுங்க. நீங்கள் நியமித்து அவங்கள ரோடு ரோடாக போய் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் வாக்கா மட்டம் வாங்குறது தெரியும் உங்களுக்கு. மக்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அதிகாரிகளையும் டீச்சருங்களையும் எந்த அளவுக்கு சண்டை போடுறாங்கன்றது தெரியும். ஏன்னா எங்காளுங்க எதுக்கு நீங்கள் கஷ்டப்படணும்? எங்கள் டீச்சருங்க, எங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எதுக்கு கஷ்டப்படணும் சொல்லுங்கள்? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃபை நியமிங்க, எலெக்ஷன் கமிஷன் சார்பாக ஸ்டாஃப்களை நியமிங்க, தெரு தெருவா போங்க, கரெக்ஷன் பண்ணுங்க, எல்லாம் போடுங்க. புரியுங்களா? இதை விட்டுட்டு இதை இந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் ஆளுங்களை வச்சு இது வாங்குறதுனால மற்றவங்க என்ன சொல்கிறான், நீ தானே போய் இது கொடுக்குற, ஃபார்ம் கொடுக்குற, எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டு இப்போ முதல்வரை சொல்கிறாங்க, ஃபார்மே நீ தானே கொடுக்குற அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீமு இது எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சது, அதை பற்றி நம்ம செய்தானே ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி கேவலமாக இந்த மாதிரி கீழ்த்தரமாக எவனும் பேசக்கூடாதுன்றனால தான் எலெக்ஷன் கமிஷன் நீங்களே ஒரு ஆள் நியமிச்சிருங்க. ஒரு ஆளை நியமித்து இந்த மாதிரியான வேலையை பண்ணுங்க. எங்கள் நாட்டில் இருக்கிறவங்க, எங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்களாம் வந்து மக்கள்கிட்ட திட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. திருந்தி செயல்படுங்க.